உங்களை மாதிரி நல்லா இருக்கு அது சரி நீ யாரு இந்த கிருத்தர் தானே வேணாங்கிறது நான் தான் பலனியாண்டி செருவம் வடக்கு விநாயகம் ஆமா ஆமா நீ தான் வடக்கு விநாயகம் உனக்கு நான் தானே சட்டை தைச்சு கொடுக்கறது சோப்பிங்கிற பேர்ல ரெண்டு சுரங்கமே வச்சிருக்கேன் வேற இந்த எவன் தப்பான் இந்த பாடிக்கு வேற எவன் தப்பான் அதை விடுங்க உங்க கடையில எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க என்னங்க விளையாடுறீங்க உங்களுக்கு நான் வேலை போட்டு தர்றதா நீங்க பெரிய ஜோசியக்காருடைய மாவன் ஜோசியர் இல்லங்க பண்ணையாருங்க பண்ணையார் மாணா இருந்தாலும் உழைச்சி சம்பாதிக்க ஆமா வேற எங்கயாவது இதுக்கு முன்னால வேலை பாத்துருக்கீங்களா எந்த இடத்துல வேலை பாத்திருக்கேன் முதல்ல ரைஸ் மில்ல வேலை செஞ்சேன் முதலாளி முறையோட வேலை கத்து தரம் கூலிக்கு போனாருங்க அதாங்க முற இதுதான் பெல்ட் இதுதான் சுவிட்சு இந்த சுவிட்ச போட்டா மாவரைக்கும் சொன்னாரு நான் சுவிட்ச போட்டேங்க அன்னைக்கே வேலை போச்சுங்க என்னங்க இது

இன்னைக்கு வளைக்கி நான் விளங்கி போடுவேன் போடா முண்டம் முண்டம் தண்டச்சோர் போடா என்ன சொல்ற உங்களை சொல்லல தம்பி இந்த பயனுகளை சொல்ற அதான பாத்த ஊர்ல எவன தண்ட சொல்றாலும் என்ன சொல்ற மாதிரியே இருக்கு முதலாளி வேலை கொடுத்தீங்க சந்தோஷப்பட்டேன் முத முதல்ல ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சிட்டீங்களே ஏல எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல இதுல இருந்தா ஆரம்பிக்கணும் முதலாளி நான் எதுக்கு <laughs> <laughs> <laughs>

நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துறேன் நீ எங்கயாவது பக்கத்திலேயே கொட்டிக்க எனக்கு சாப்பாடு வந்துருச்சே வந்துருச்சா எங்க அந்த பாருங்க ஒரு வார சோத்த ஒன்னா டப்பாவில் அடிச்சு கொண்டாந்துட்டியா இது ஒரு வேலைக்கு தான் இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிஃபன் இடம் பத்தல எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரணும்னு சொல்லிச்சு நான் தான் எவன் கழுவுக்குன்னா பட்ட போதுன்னு வேணாம்னு சொல்லிட்டேன் சரதா உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தானே தம்பி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் இத பார்த்த உடனே வயிறு ரொம்ப போச்சு நான் போய் லேச பலாரம் மட்டும் வந்துடுறேன் என் வீடு எங்க இருக்கு வீட்டே மறந்துட்டீங்களா பிள்ளையார் கோயில்ல இருந்து மூணாவது வீடு கரெக்ட் ஆமா நீ அதை தெரிஞ்சு வச்சிருக்கிற நான் இங்க அக்கா கிட்ட அப்பப்ப தண்ணி வாங்கி குடிப்பேன் என்ன சொன்ன அக்கா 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 தானே அப்பா பொழைச்ச ஒரு நாளைக்கு கடை இருக்கிறதே மறக்க போறாரு அப்புறம் நான் தான் முதலாளி

எனக்கு ஜன்னல் வச்சு தைச்சு தருவீங்களா ஜன்னல் என்ன பெரிய கதவே வச்சு தைச்சு இப்படி உட்காருமா

எப்போ வருவ நாளைக்கு வர அடுத்த தடவை வரும்போது கொஞ்சம் கொண்டு வரியா சி போங்க ஆசை பாரு அப்ப நான் வரேன் ஐயோ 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 சேர்த்து சில்லறை என்ற மாதிரியே சிரிச்சிட்டு போறாளே ஒன்னொன்னா என்ன நாளைக்கு வரட்டும் அம்மா இந்த இத பெட்டி விட்டு போய் நான் போய் குளிச்சிட்டு வந்துறேன் ஒரு முக்கியமான இடத்துக்கு போட்டு போகணும் நல்லா அழுத்தி தேய் போதும் போதும் போய் பல நல்லா போய் தேய் பாட்டு கட்ட கூட்டுவோம்

தம்பி நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு தான் வர்றேன் கடுமையா உழைக்கிறே தவிர முன்னுக்கு வர்றதுக்கு வழிய காணமாப்பா என்னையா சொல்ற பின்ன என்ன தம்பி முதலாளிய கைக்குள்ள போட்டமா மிஷின் மேல ஏறி உக்காந்தமா கல்லாப்பட்டிய பார்த்தமான்னு இல்லாம சும்மாவே இருந்தா எப்படி உன்னை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கப்பா முதலாளி எப்படி நான் கைக்குள்ள போடுறது சுலபமான வழி மணி ஆறு அடிச்சா கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போவார்ல அப்படி பூட்ட வரும்போது முதலாளி நான் கடையில படுத்துக்கிட்டு பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லு சொன்னா உடனே பிடிடாம் பாரு சாவிய உடனே உன் மேல மதிப்பு வரும் பாரு ஏறாம் பாரு எதுல மிஷின் மேலே போட்ட நான் உன்னை என்னமோ நினைச்சேன் ரொம்ப தங்கமானாலா இருக்கிய ஆமா அந்த யோசனை எல்லாம் உனக்கு எப்படி வருது எல்லாம் பல கடை ஏறி இறங்க அனுபவம்தான் எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் எல்லாம் இங்கிவனை நான் பெறுவே முதலாளி வர்றாரு நான் இடத்த காலி பண்றேன் பக்குவமா பேசி புத்திச்சால்தரமா புலச்சுக்கோ நடந்து வாங்கி நம்ம கடை அது சரி இது நம்ம கடை நீ யாரு ஐயோ முதலாளி ஓ காஜா பையன் காஜா பையன் இப்படித்தான் பொறுப்பா நடந்துக்கணும் இத பாரு கடையை பூட்டிட்டு சாவி ஏடு நேரமாச்சு நமக்கு எதுவும் சாவி கம்பி தானே அட கம்பியை தாப்பா மரியாதையா சாவின்னு சொன்னேன் முதலாளி நம்ம ஊர்ல திருடங்க தொல்ல சாத்தி ஆகி போச்சு இப்படிதான் பாருங்க பக்கத்து தெருவுல பூட்ட உடக்கி எல்லா ஜமான் அள்ளிட்டு போயிட்டாங்க அப்புறம் அதனால பொறுப்பா இருந்து கடையை நானே பாத்துக்கிறேன் என்ன சாமி ஆடுறீங்க புல்ல இருக்குதுப்பா ஓ பொறுப்பு உணர்ச்சியை பார்த்த உடனே அப்ப நான் வட்டுமா கடையை பத்திரமா பாத்துக்க இருங்க இந்த பொறுப்பானவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுத்து போங்க போன மாசம் தானப்பா சம்பளம் கொடுத்தேன் நான் சேர்ந்து கொஞ்ச நாள் தானாச்சு

முதலாளி வந்திருக்கா சாவியை அதுக்கு சாவி அது இந்த கம்பியை போடு வந்துடும் கலட்டி கொடுப்பா நீயே கழட்டிக்க நமக்கு தச்ச வாரி இருக்கு நாயகா வரட்டு வடக்கு எங்க இருக்கு வடக்கு விடுவானே ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் நிறுத்துங்க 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 யோ இது என்ன பஸ்ஸா கைய காட்டி நிறுத்துற எங்க போறீங்க கடைக்குத்தான் கடைக்கா யார காவலுக்கு போட்டிருக்கீங்க சரியான ஆளைத்தான் யா போட்டிருக்கிறேன் அப்படி அவன மாதிரி கிடைக்காது ஐயா அவன் காவல் தெய்வம் ஐயா காவல் தெய்வமா போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை பார்க்கத்தானே போறாங்க போங்க மொத்தமா தள்ளி போயிட்டா தள்ளியா தள்ளியோக்கி கடை திறந்து கிடக்குது கண்ணை மூடி சுகமா கனவு கண்டிருக்கா சுத்தமா வலிச்சுட்டு போயிடும் இப்ப கடையை தாராந்துட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறான் சோம்பல் வேற முறிக்கிறியா என்ன கூட்டமா வந்திருக்கீங்க துணி தைக்க வந்தீங்களா உன்ன கிழிக்க வந்திருக்கிறான் ஏனா கடைய பாடுறா ஐயோ முதலாளி கடைய காணும் வித்து பிடிக்கலாம் கடைய காணோம்னு என்னையே கேக்குறியா உன் மேல பாரு ஏன் மேல கண்ண ஐயோ என் சட்டை கடமை அதுக்குள்ள இருநூறு ரூபாய் பணம் வச்சிருந்தானே கடைக்கு வழி

இங்க தானே சைக்கிள் பாத்தீங்களா திருட்டு போச்சு சைக்கிள் வீடு வீடா ஏறி ஊருவா பட்டம் போட்டு அதையும் ஒரு பயன் தள்ளிட்டு போயிட்டான் இனிமே சோத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்